ஆமாப்பா,
தூக்கி போட்ட மாமா வெஸ்ட் ஃபெல்லோவா சீன நடக்க சொல்ல மால் இல்ல, ஒரே கால் இல்ல, கஷ்டம் வந்தா கட்டி போடி. சாரி மணி மைக்கா குச்சா நீ போடுங்க எதிர.
ஆ ஆ க்ளோஸ் போ.
கட்டி புடி தரமா ஒரு அட்டி புடி விட்டுலாம்ப்பா ஒரு சதுர மணி மைக்கா குச்சா நீ நானும் மாமா மச்சா தில்லு இருந்தா போடுங்க எதிர.
சென்னை புள்ளிங்க சாசோ.
ஆமாப்பா, தூக்கி போட்ட மாமா வெஸ்ட் ஃபெல்லோவா சீன நடக்க சொல்ல மால் இல்ல, ஒரே கால் இல்ல, கஷ்டம் வந்தா கட்டி புடி. சாரி மணி மைக்கா குச்சா நீ போடுங்க எதிர.
இப்படிதாங்க நான் ஒருத்தன் காமிச்சு அப்படிதான் கேட்டாரு. எத்தனை இப்ப பாக்குறது நாங்க? எத்தனை இப்ப பாக்குறது நாங்க?
ஆ இதுல இந்த மாதிரி எனக்கு
கட்டி புடி தரமா ஒரு அட்டி புடி விட்டுலாம்ப்பா ஒரு சதுர மணி மைக்கா குச்சா நீ நானும் மாமா மச்சா தில்லு இருந்தா போடுங்க எதிர.
தூக்கி போட்டு போமா வெஸ்ட் ஃபெல்லோவா சீன நடக்கும் சொல்ல மாலில ஒரே காலில வந்தா கட்டி போடி மணி மைக்கா குச்சா நீ போடுங்க.
ஸ்டேபிளா ஸ்டேபிளா எடு, மூவிங்லாம் இல்ல, ஸ்டேபிளா எடு.
எங்க வாய் நண்பா, வெளிய பாரு.
ஸ்டேஜ் தெரியல ப்ரோ, இங்க இருந்தாதான் தெரியும்.
உள்ள வராங்க சத்தி ப்ரோ, இங்கிட்டு வாங்க லைட்டா.
ஐஸ்.
இங்க போறது. ஏண்டா அவன் இவ்வளவு வெயில்ல போட்டிருக்கியான், நூறு ரூபாய்க்கு கூட விக்கலன்னா எப்படிடா?
பண்றேன் இது என்னடா
நல்ல வாடகை நல்லா தானடா இருக்கு.
மாநாடுக்கு கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அனுப்புறது கஷ்டமா இருக்கும்.
இது யாரா பஸ்ஸை கொண்டு விட்டது?
போங்க, பக்கத்துல போங்க.
இளைய தளபதி வருவாரு. இளைய தளபதி கண்டிப்பா திருச்சி வருவாரு. கர்நாடகா ஓச்சு கட்டுறோம். ஆமா,
ஸ்டாலின் தவிட புளிய பூல வெட்டுறோம்.
வெட்டுறோம். எங்க அண்ணன் வராரு, எங்க அண்ணன் வராரு, எங்க அண்ணன் கண்டிப்பா வருவாரு. இளைய தளபதி
அது உங்க அண்ணன் இல்ல, நம்ம அண்ணன், நம்ம சொத்து.
ஆமா, சொந்தக்காரன். யாருந்த வேறு ஊருண்ட நீங்க என்ன அண்ணன் தம்பியா அப்படியே
பாடுங்க.
யாருண்ட ஊரு யாருக்கு என்ன இது, நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி தான் அண்ணா அப்படி சொன்னார்ல, அதான். ஆ.
T V K T V K T V K T V K T V K.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே
மாமாக்கு ரத்த கொதிப்பே. ஆமாப்பா.
இப்ப என் மச்சான் சீமானுக்கு ரத்த கொதிப்பே. மைக்க புடி அவன செருப்பால் அடி.
கரெக்டா சொன்ன.
மூக்குல மூக்கு போடி சிமானு மூக்குல ஏறு நடி. நாங்க இப்ப வரைக்கும் மதுரையில சுத்தி நிக்கிறோம் சோழ மாலு. ஐயா உதய ஸ்டாலின் எப்போ போறாரு வாயு டோலு.
ரத்த கொதிப்பு.
கத்தர நீ பாடு,
சக்கரே வராதே, கத்தரே நீ பாடு, சக்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. பாடு ஆண்டு ஏசப்பா.
நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு வந்தோம் சார். வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து மரக்காணம் வந்து வந்துக்கிறோம். மரக்காணம் பாண்டிச்சேரி. ஆமாம், ஆறு மணிலேருந்து இருக்கிறோம்.
வெயில் எப்படி இருக்கு?
வெயில் பயங்கரமா இருந்தாலும் அந்த வெயிலே சுட்டி எறிகிறதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம். தளபதிக்கும் எத்தனை மணி நேரமா இருந்தாலும் இருந்து பார்த்துட்டு இந்த வெயிலே இல்லாத சுட்டி எறிஞ்சிட்டு போயிடுவோம். அதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம்.
வெயில் எப்படி இந்த செட் எல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கா?
அது கஷ்டம் தான் எங்களுக்கு தெரியல. சும்மா உட்காந்துக்கிறோம் பார்க்காம இந்த இது கஷ்டம் தான் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எவ்வளோ நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, இருந்து பார்த்துட்டு தான் போகிறதுக்கு வந்துக்கிறோம். நாங்கள் இந்த வெயிலை சுட்டி எரிக்கிறது தான் நாங்கள் வந்துக்கிறோம். இந்த வெயில் இல்ல நவர மாட்டோம், பார்த்துட்டு தான் நவருவோம். நாங்கள் எந்த மழை வந்தாலும் இடி வந்தாலும் அவர் பார்க்காம போக மாட்டோம். அவர்
அவர் சினிமா ஃபீல்டை விட்டு மக்களுக்காக பணி செய்ய வந்துக்கிறாருங்க. அவருக்காக நாங்க காத்து நிறுத்தணும்.
அவர் கொடுக்குற என்ட்ரியை பாக்குறது தான் வந்து அவர் என்ன கொடுக்க போறான்னு என்ன கொடுக்க போறான்னு யார் யாருக்கு வகுத்தால வாயால கலக்க போகுதுன்னு அப்பதான் தெரியும். அவர் என்ன என்ட்ரி கொடுக்குறான்னு பாருங்க. கொடுக்குற என்ட்ரியில எங்கெங்க என்னென்ன வகுத்தால வாயால போகுதுன்னு சொல்லி அப்படியே பாருங்க. புரியுதா? அப்பதான் தெரியும் தளபதி யாருன்னு. தளபதி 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 தளபதி.
சொல்லு.
கூமாப்பட்டிக்கு வாங்க.
எங்க மதுரை மாநாட்டுக்கு வாங்க சொல்லு. சொல்லு சொல்லு மதுரை மாநாட்டுக்கு வாங்க.
சொல்லு சொல்லு.
எங்கன்னு ஆரம்பி.
எங்க மதுரை மா மதுரை
ஏங்க மதுரை மாநாட்டுக்கு வாங்க.
எங்க மதுரை மாநாட்டுக்கு வாங்க.
ஐசா இருக்குங்க.
இப்படி இப்படி கேளு. ஏங்க சொல்லு. ஏங்க மதுரை மாநாட்டுக்கு வாங்க.
ஏங்க மதுரை மாநாட்டுக்கு வாங்க.
சொல்லு. ஒண்ணு இல்ல, நீ சொல்லு. மாமா நிக்கிறேன், சொல்லு நீ.
சொல்லு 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 சொல்லு.
அங்க இங்க பாரு, இங்க பாரு, கேமரா பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஏங்க
சொல்லுடா.
மதுரை
எடுக்கணும். இங்க ஏறி குதிக்கிறது போய் உள்ள போய் எடுத்துவாங்களா நல்லா இருக்கும். இதுல ஏறி நில்லு.
நான் மருத சிம்மக்கல்.
எங்கெல்லாம் விஜய் இதோ
இங்கே ஒட்டிருக்கேன். டிவிகே தளபதி விஜய் போட்டா அடுத்த மூவில வந்து குத்தலாம் இருக்கேன் பெருசா.
என்ன அந்த அளவுக்கு உடம்ப வருத்தி பண்ணணுங்கிற அந்த ஆசை?
எனக்கு எங்க அம்மா அப்பாலாம் பிடிக்காது. என் ரத்த நாடி எப்பெல்லாம் விஜய் எனக்கு மட்டும்தான். என் உயிரை கொடுத்தாலும் விஜய் என்ன ஜெயிக்க வைப்பேன் நான் கன்ஃபார்ம்.
எப்படி எந்த அளவுக்கு அது அப்பா அம்மாவோட கூடுதலா பிடிக்குது?
எங்கள் அப்பா அம்மா பிடிக்காது எனக்கு.
ஆ.
எங்கள் அப்பா இப்போ கேட்டால் விஜய் தான் எங்கள் அப்பா சொல்லிடுவேன், ஓப்பனாக சொல்லுவேன்.
ஆ.
அவ்வளோதான், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு.
ஆ. ஓ, இப்போ இந்த இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சட்டப்படாம வந்திருக்கீங்களா?
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ? தளபதி நெஞ்சில இருக்கிறாங்கிறதுனாலயா?
சீமா தான் சொன்னா பிள்ளை ரசிகர் சின்ன சின்ன ஆளாக இருக்கான் அப்படின்னு. சீமானை வந்து இங்கே நிற்க சொல்லுங்க, நான் நான் கிழிச்சிருவாங்க பையில ஃபுல்லாக.
ம்.
வாய் பச்சை வந்து மாதிரி பொட்டை மாதிரி பேசுகிறேன். நாங்கள் நேரம் தான் பேசுகிறேன்.
ம்.
நாங்கள் வாரம் நடந்து வந்துட்டு இருக்கோம், பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்துடும், சுற்றி வந்தோம். நூறு லோடமாக உடச்சிட்டு போட்டாங்க. இப்பெல்லாம் டிஎம்கே தான் வேலை, எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் புஸ்ஸி அந்த கொடியை துணை வந்து வந்தோம், ரோடு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்தால் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் சுத்த விட்டாங்க.
ம்.
லாரி வரக்கூடாது, குட்டியான வரக்கூடாது, வந்தால் கேன்சல் பண்ணிடுவாங்க.
ம்.
நான் கேட்குறேன், டிஎம்கே இப்போ உங்கள் மாநாடு நாங்கள் வரவா? பைக்கில் வந்தால் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்ல.
ம்.
நாங்கள் எங்கள் மாநாடு நீங்கள் தடுக்கிறீங்க?
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் விஜய் அண்ணன் தான். ஸ்டாலினை ஓட ஓட வெட்டி விஜய் அண்ணன் மட்டும்தான்.
சீமான் கலாய்ச்சிட்டே இருக்கிறாரு.
சீமான் இங்கே மதுரை வந்தால் வெட்டியாக செத்து போயிடுவான். நான் அவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். ஓப்பனு ஃபுல்லாக விஜய் மட்டும்தான்.
இருங்க.
நான் ஏன் ஸ்டாலின் சீமானு உடனே பொட்ட மாதிரி நான் பேசல. என் வீட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன். சிம்மக்கல் தைக்காத என் வீட்டு அட்ரஸ் முடிஞ்சா நான் வந்து பார்த்துக்கோ. நேரம் தான் பேசுறேன். உடனே இங்கே பேசி ஸ்டாலின் காலில் போய் நான் ஒழுகல. எங்க அண்ணன் விஜயனை கண்ணை காமிச்சா வாங்கி வெட்டி போடுவாங்க ஃபுல்லாக. அவ்வளோதான். விஜயனை கண்ணை மட்டும் காமிச்சானா சீமானாலும் சரி, ஸ்டாலினாலும் சரி, அந்த உதயநிதி ஸ்டாலினாலும் சரி, ஆளே கிடையாது அவங்களா. சரிங்களா? மீனாட்சி அம்மன் மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பாருங்க, சாக்கடை அப்படி ஓடுது. அமைச்சர் பிடிஆர் வந்துட்டு வந்துட்டு போறா, வரப்ப மட்டும் சுத்தமா இருக்கு. அவர் போன போது சாக்கடையா ஓடுது. அவன நியாயம். விஜயனே வந்தா தமிழ்நாடு ஃபுல்லாவே மாற்றம் வரும், அது கன்ஃபார்ம். சரிங்களா? இப்பே சொல்லிட்டாங்க. இப்பே அவர் ரெண்டாயிரத்தி சிஎம், இன்னைக்கே சிஎம் தான். அது போன வருஷமே சிஎம் தான் அவரு. ஸ்டாலின் ஓட ஓட வாங்கணும் வழியில. ஸ்டாலின் சாவ போறாப்புல. இன்னைக்கு மாநாடு பாப்பாப்புல ஸ்டாலின் உட்காந்து விஜய் நானே பேசுறாப்புல. ஐயோ ஐயோ பயமா இருக்கே, எம்எல் பேசுவானா சீமான பேசுவான் பயப்படுறான். இன்னொருத்தர் எடப்பாடி இருக்காப்புல, அவர் உட்காந்து பாப்பா மலை பத்தி பேசுறான். நானு அதான் கிடையாது. எங்க அண்ணன் இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு உண்மையான உடப்பாப்புல. சீமான் பாக்குறேன் சாவுறியான் அவன் பச்சை வந்து
இருங்க.
அது சீமானா இருந்தாலும் சரி, அந்த அண்ணாமலையா இருந்தாலும் சரி, எவனாலும் சரி, அவன் ஃபுல்லாமே நான் ஓப்பனா பேசுறேன், எனக்கு பயமே கிடையாது. அதுதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ப்ரோ உங்க ஐடி பேர் என்ன பேரு ப்ரோ? போட்டு ப்ரோ.
இது இது.
நடப்போங்க.
என்ன காரணம் அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ்?
ஏங்க தளபதிங்க, தளபதிங்கும் போது மாநாட்டுக்கு போறோம், நடக்காம எப்படி?
ஆ ஆ
இந்த வெயில் என்ன, இதை விட பெரிய வெயில் மழை எதுனாலும் நாங்க கட்டாயம் நடப்போம் சரிங்களா?
ஆ
வர வழியில கூட பார்த்தோம், பஸ் வரது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு, எல்லாம் பறிச்சு போட்டிருந்தாங்க.
ஆ ஆ
கொஞ்சம் ரோட்டை தான் பறிக்க முடிஞ்சுது. எங்க கால் நல்லா தான் இருக்கு, நாங்க நடந்து போயிருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆ ஆ உச்சி வெயில் அவ்வளோ இதா இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லன்றீங்க.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல, கட்டாயம் நாங்க போயிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
இப்ப கோயில்களுக்கெல்லாம் நடந்து போறோம், ஆ ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தது உங்களுக்கு சிரமமா இருந்துச்சா ஈரோட்ல இருந்து?
இல்லைங்க, அடுத்த செகண்ட் ஒவ்வொரு நொடியும் எப்ப அந்த முகத்தை பாப்போம், எப்ப அவர் அவர் பேசுற ஸ்பீச்ச கேட்போம் அப்படின்னு அத நினைச்சுக்கிட்டே இன்னும் எவ்வளவு தூரம் வேணா போயிருவோம், போய்கிட்டே இருப்போம், போயிருவோம்.
ஆ ஆ ஆ ஆ அந்த அளவுக்கு இருக்கு. எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
கம்ப அதான் நான் தளபதி சொன்ன மாதிரி ஆள போறான் தமிழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆ ஆ ஏ இருங்க இருங்க ப்ரோ.
ஏய்
ஆ நீங்க எப்படிமா, யா எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து?
நாங்க ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கோம்.
ஆ நடந்து போறது ஒண்ணும் கஷ்டமா இல்லையா?
ஐம்பது பேர். இல்ல, கஷ்டமா இல்ல.
ஆ சாமி பாக்குற மாதிரியா?
ஆமாங்க, நல்லாதான் இருக்கு.
ஆ நல்லாதான் இருக்குதா?
நாளைய தலைமுறைங்க, சாமின்னு சொல்லக்கூடாது, நாளைய தலைமுறை எங்களுடைய பசங்களுக்காக, எங்க எங்களுக்கு அடுத்த அடுத்த தலைமுறைக்காக நாங்க அடுத்த தலைமுறையை உருவாக்க போறோம், எங்க தளபதியை பார்க்க போறோம்.
ஆ நாளை தலைமுறை. ஆ ஆ ஆ இப்போ திரு சீமான் அவர்கள்லாம் என்ன கொள்கைன்னு கேட்டா தளபதி தளபதின்னு சொல்ற ஒரு கலாய்ச்சிட்டு இருக்காரு, அதுல இருக்கு.
அப்புறம் அவருக்கு அவருக்கு வேற என்னங்க தெரியும்?
ஆ ஆ
அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு இவ்வளவுதான் தெரியும், இதுதான் தெரியும்.
ம் ம்
மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவாரு? ஆடு மாடுங்களை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுவாரு சரிங்களா?
ம் ஆ
எங்களை மாதிரி யாரையும் வந்து வைக்க முடியாது இல்லையா?
ஆ
எங்களை மாதிரி ஆளுங்களை கொண்டாந்து நிறுத்த முடியாது இல்லையா?
ஆ
அவர்னால என்ன பண்ண முடியும்?
ஆ
இது ஒருத்தர் பத்தி சொல்லியிருந்தாரு ஒருத்தர், நான் பார்த்தேன் இன்ஸ்டால நான் பார்த்தேன்.
ஆ
இந்த ரெட்டை யானை பார்த்தா இது ஒரு பைனான்ஸ் ஞாபகம் வருது அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருப்பாரு.
ஆ ஆ
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் அப்படின்னு, சீனம் கொண்ட சிங்கத்திடம் தோத்து போகும்னு சொன்னாரு.
ம் ம்
ஆனா மதம் கொண்டான ரெண்டானை எங்க கிட்டதான் இருக்குது, சீனம் கொண்ட சிங்கமும் எங்க கிட்டதான் இருக்குது சரிங்களா?
ஆ
எல்லாமே எங்க கிட்டதான் இருக்கு. ஒரு பொம்பளை நினைச்சாவே சாதிக்காத அதை விட மாட்டான்.
ஆ
தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பொம்பளைகள் நினைச்சு நினைச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு தான், தளபதிக்கு தான் நினைச்சிட்டாங்க.
ம்
கம்பல்சரி பொம்பளை சாதிக்காத விட்டதா சரித்திரமே இல்ல.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களோட ஆட்சி, சரிங்களா?
சூப்பர். ஓகே. எவ்வளவு எவ்வளவு நர்வஸா இருக்கு சார் தளபதி பார்க்க?
எப்படி சொல்றது, எனக்கு அது சொல்ல வார்த்தையே இல்ல.
ம்
அத எங்களால எப்படி வார்த்தைகளால சொல்ல முடியல.
ம்
எப்படி இது பண்ண போறோம், ஒரு தலைமுறைய ஒரு மதுரை குலுங்குறத இன்னைக்குதான் நாங்க பார்க்க போறோம்.
ம்
அழகரையும் நேர்ல நாங்க இன்னைக்குதான் பார்க்க போறோம்.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
ஓ
பரவாயில்ல, தளபதி எல்லாம் ஒரு என்ன சொல்றது, அவருக்கெல்லாம் கோயிலே கட்டலாம்.
ஆ
எங்க எங்களுக்கு வசதி இல்ல, என்ன பண்றது, அவருக்கெல்லாம் கோயிலே கட்டலாம்.
ம்
எப்பேற்பட்ட மனுஷனப்பா அவரு, எப்பா பரவாயில்ல. அவரு உண்மையான ஒரு மனசு, நல்ல மனசு அவருக்கு இருக்கு. கம்பல்சரி ஆட்சி புடிப்பாரப்பா, கம்பல்சரி புடிப்பாரு.
ஆ ஆ
வந்திருக்காரு, உச்சத்தையே விட்டுட்டு வந்திருக்கிறாரப்பா.
ம்
கம்பல்சரி எங்களுக்காக. நாங்க மட்டும் இப்படி வெயில்ல நடந்து போகல, அவரும் அங்கிருந்து வெயில்ல அவரோட இதை எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி எங்களுக்காக வந்துட்டு இருக்காரு.
ஆ
எதுக்காக வராரு?
அவர் அங்க இருந்தாலும் என்ன ஃபுல்லா உங்களை நோக்கியே தான் இருக்கு.
இப்படி எங்களை நோக்கியதான் இருக்கு. அவர் அங்க இருந்தாலும் எங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாரு. எப்படி வராங்களோ, லேடிஸ் எப்படி போக போறாங்களோ அப்படின்னு எங்களையே தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை எங்க என்ன கூட்டிட்டு ஐம்பது பேருங்க ப்ரோ எங்க கூட வந்தீங்க.
ம் ம்
ஐம்பது பேர்ல நானு, நீங்க மட்டும் தான் லேடிஸ்.
ஆ
தளபதி தொண்டர்கள்னு சொல்லக்கூடாதுங்க, தளபதியோட தம்பிங்க எங்களை அப்படி தாங்குறாங்க.
ம் ம்
பஸ்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்குள்ள எங்களை அப்படி தாங்குறாங்க.
ம் ம்
எப்பா சாமி, கம்பல்சரி அந்த கட்டுக்கோப்புள்ள ஒரு இது அப்படின்னா எங்க வீட்டுக்காரரெல்லாம் எங்களை வந்து நம்பி அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த கட்டுக்கோப்பு உள்ள கட்சி. ஆ ஆ
எங்க மாமியெல்லாம் போயிட்டு வா, போய் நீ பாத்துட்டு வா, என்னதான் சொல்றான்னு கேளு, நாளை இது எப்படி இருக்கும் நீ பாரு அப்படின்னு எல்லாம் துணிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ம்
எங்க மாமியாவே சொல்றாங்க அப்படின்னா அப்புறம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. சோ வெற்றி மாநாடுங்க அது.
மொத்தத்துல வெற்றி மாநாடு. ஆ சூப்பர், thanks.
சரி, ஓகே, நன்றி நன்றி ப்ரோ.
வண்டி மறைச்சுக்கோ, லோகோ மறைச்சுக்கோ. கிரௌடு சிம்ஸ் தான் கேக்குறாங்க, லைவ் போடுறேன். ஆ அது நான் எடுக்க.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்திலிருந்து வரோம். தளபதியுடைய இரண்டாவது மாநில மாநாடு தமிழக வரலாற்றில் பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிற ஒரு அதிர்வலை இப்போதே உண்டாக்கி கொண்டிருக்கிற தளபதியினுடைய பேச்சை கேட்க நாங்கள் அவளோடு வந்திருக்கிறோம் சார்.
ம் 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 எப்படி நடந்தே வரீங்களே? எவ்வளவு தூரமா நடந்து வரீங்க? இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டிய இருக்கு?
சார் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணிட்டோம் சார்.
இன்னும் நாலு. ஆ
அங்கிருந்து நாங்கள் நடந்து தான் வரோம். அதாவது புனித யாத்திரைன்னு சொல்லுவாங்க, கோயில்களுக்கு சாமியை பார்த்தா புண்ணியம் கிடைக்கும்னு.
ம்
நாங்க எங்க தளபதியை பார்க்கறது ஒரு புனித யாத்திரையா நாங்க நினைக்கிறோம்.
ம்
ஏன்னா தமிழக மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை மாற்றப் போகிற மிகப்பெரிய சக்தி எங்க தளபதி நாங்க நம்புறோம்.
ஆ.
அந்த சக்தியுள்ள என் தலைவனை பார்க்க நாங்க புனித யாத்திரைக்காக போறோம்னு நினைக்கிறோம்.
இன்னும் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் இருக்கு. அவர் தலைவர் பேசுறதுக்கு இன்னும் அஞ்சாறு மணி நேரம் இருக்குது. இன்னும் வெயிலே இருந்தாலும் பரவாயில்லன்றீங்களா?
பல மணி நேரங்கள் வந்து என் தளபதியை பார்க்கிற ஒரு நிமிடத்திற்கு இணையாகாது.
ம். இந்த வெயில் உங்களுக்கு பெருசா தெரியல.
எங்களுக்கு அது ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கோம் சார்.
ம்.
எங்களுக்கு அந்த அலுப்பே தெரியல.
ஆ.
எப்ப அண்ணனை பார்க்க போறோன்ற ஆவலோடு வந்திருக்கிறோம்.
ம்.
இங்க இருக்கிற எல்லா ஒவ்வொரு நிர்வாகிகளும், ஏன் நிர்வாகிங்க பொதுமக்கள் கூட ரொம்ப ஆவலோடு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ.
சோ எங்களுக்கு அது ஒரு கஷ்டமா இல்லை.
இப்ப சேப்பாக் தொகுதி எடுத்துக்கிட்டாலே டிஎம்கே கோட்டை இந்த வாட்டியுமே உதயநிதி ஸ்டாலின் தான் வந்திருக்காரு. அடுத்து உதயநிதி தான் நிக்க போறாருன்னு சொல்லிட்டாங்களே, எப்படி நம்ம அவ்வளவு காம்படிஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கீங்க?
இப்போ அந்த சீன்லாம் கிடையவே கிடையாது.
ஆ.
நாங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருவள்ளுவர் சேப்பாக்கும் நாங்க தான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ. அப்படி இப்ப சேப்பாக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் என்ன உங்க சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவரு தாங்க, அப்புறம் என்னங்க, அண்ணன் தாங்க எல்லாமே, எல்லாமே அண்ணன் தாங்க, எல்லாமே அண்ணன் தாங்க.
ம். ஆ.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான், நம்ம
எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்ப்பீங்க நீங்க எல்லாம் இப்ப சேப்பாக்கு தொகுதியில?
நாங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அப்படிதான் இருக்கோம் இப்போ.
ஆ.
இப்போ வரைக்கும்.
இருக்கிற ஒட்டுமொத்த தொகுதியிலுமே வந்து பாத்தீங்கன்னா, ஒரே நிமிஷம், இருக்கிற ஒட்டுமொத்த தொகுதியிலுமே பாத்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் தொகுதி தான் இருக்குதுல டேஞ்சரான தொகுதி.
இருங்க இருங்க, நீங்க பேசுறது கேட்காது. ஆ.
அந்த தொகுதியில எங்க தொகுதி எங்க எங்களுடைய கோட்டைன்னு சொல்லி இருக்காங்க.
ஆ.
அடுப்பே எரியாத, நெருப்பே எரியாத அடுப்புல நாங்க சாப்பாடு ஆக்கிட்டோம்னு அவங்க சொல்றாங்க. நாங்க சாப்பாடு செஞ்சு பந்தியே போட்டு காட்டுவோம்.
ஆ. வேலை நல்லா இருக்கும் அப்ப இந்த வாட்டி ட்ரிப்ளிகேன்ல.
கண்டிப்பா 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 மக்கள் எல்லாருமே வந்து நம்ம விஜயகாந்த் ஐயா மாதிரி தளபதியை விட்டுறாதீங்க, நமக்காக வந்துட்டாரு.
ம்.
சோ கொஞ்சம் பார்த்து எல்லாருமே வந்து ஓட்டு மட்டும் போட்டு.
Okay okay, super bro. உங்க கொள்கை தான் என்ன ப்ரோ?
தளபதி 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 தளபதி
இப்ப எதுக்கு தான் ப்ரோ வந்திருக்கீங்க?
T V K T V K T V K T V K T V K அப்படின்றது நாங்க சொல்ல, அண்ணன் வந்து சீமான் வந்து சொன்னா போல எங்களோட அந்த ஒரே ஒரு பிராண்டு, ஒரே ஒரு கொள்கை தளபதி விஜய் அண்ணன் மட்டும் தான் எங்களுக்கு.
எப்படி இருக்கு அது அவர் சொல்றது கலாச்சிட்டாராமா அப்படிங்கிற மாதிரிலாம்?
ப்ரோ ஆக்சுவலா பார்த்தா எங்களுக்கு வந்து தளபதி என்ன சொல்லிட்டாருன்னா ஒரே எதிரி டிஎம்கே மட்டும் சொல்லிட்டாரு.
ஆ.
சோ வந்து நாங்க வந்து ஆளுங்கட்சி எதிரியா நான் வந்து நாங்க போயிட்டு இருக்கோம். இவர் வந்து எங்களுக்கு வந்து பெருசா ஒண்ணும் தெரியல ப்ரோ.
நீ யாரும் இடையில கோமாளி?
நீ என்ன குறுக்க வந்துட்டு இருக்க?
எங்களுக்கு ஆமா, இவரை பத்தி பெருசா
ஆ.
ஆக்சுவலா பார்த்தா தளபதி என்ன சொல்லிட்டாருன்னா, யார் ஆளுங்கட்சி அவங்களை எதிர்த்து வந்து நீ- நம்ம கேள்வி கேட்போம், கொஸ்டின் ரைஸ் பண்ணுவோம், நமக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து சீமானை வந்து தவிர்த்துட்டோம். ஏன்னா அவர் வந்து என்ன பண்ண எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு தான் அவனை. நாங்க வந்து இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் சார்பா நின்று நூத்தி ஒன்பது பேர் கவுன்சில் எலெக்ஷன் நாங்க அப்பவே நின்று ஜெயிச்சிருக்கோம். தளபதின்ற ஒரே பிராண்டு விஜய் மக்கள் இயக்கம், தளபதி புகை மட்டும் யூஸ் பண்ணி நாங்க ஜெயிச்சிருக்கோம். உன்னால ஒரு கவுன்சில் எலெக்ஷன் நின்னு ஜெயிக்க முடிஞ்சதா இது வரைக்கும்? ஒரு கேன்
நீ எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. நீ எதுக்கு எங்க தளபதி எதுக்கு பேசுற? அவருக்காக தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் பாருங்க, டிவிக்கே தளபதி இவருக்காக மட்டும்தான் இவ்வளவு தூரத்துல இருந்தே வந்து எல்லாருமே ஒரு மாநாடுக்காக. இந்த மாதிரி மாநாடுக்கு ஏதாவது ஏதாவது பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி மாநாடு இப்படி நடந்து எல்லா இடத்துலயும் மாநாடு போவோம், எப்படி இருக்கும்? சேரே காலியா கிடக்கும், வெறிச்சோடி இருக்கும். எல்லாம் அவங்க அவங்க ஏதோ கோட்ரு கோழி பிரியாணி இதுக்குதான் போவாங்க கூட்டம். ஆனா ஒரே ஒரு இது மட்டும் எங்க தளபதி மட்டும்தான். அதுக்காக தான் நாங்க கா எல்லாருமே நிறைய பேர் சொல்லுவாங்க காசு குடுக்குறாங்க, எது ஏதோ ரூமர் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் எதுவுமே.